அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல். குறள் ஒன்று. நாம் ஓடி ஓடி சம்பாதிக்கிறது எல்லாமே நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற விருந்தினர்களை உபசரிக்கிறதுக்கு தான். குறள் இரண்டு. அமிழ்தமேனாலும் நம்ம வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்திருக்கும் போது அவங்கள பார்க்க வச்சு நாம் சாப்பிடக்கூடாது. குறள் மூன்று. ஒவ்வொரு நாளும் வீட்டுக்கு வந் வர்ற விருந்தினர்களை உபசரிக்கிறவங்க வாழ்க்கையில் துன்பம் வந்து கெட்டு போகவே மாட்டாங்க. குறள் நாலு. முகமலர்ந்து அன்போட விருந்தினர்களை வரவேற்று உபசரிக்கிறவங்க வீட்டில் செல்வம் என்றைக்கும் நிறைஞ்சு இருக்கும். குறள் ஐந்து. வீட்டுக்கு வந்திருக்கிற விருந்தினர்களுக்கு உணவளித்து அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமா மீதம் இருக்கிற உணவை சாப்பிட்றவங்க வயல்ல அவங்க விதை போடணுன்னே அவசியம் இல்லை, அதுவாகவே நல்லா வளரும். குறள் ஆறு. இன்னைக்கு வந்திருக்கிற விருந்தினர்களை நல்லபடியாக உபசரித்து வழி அனுப்பிட்டு நாளைக்கு யார் வருவாங்க என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்க இறந்த பிறகு வானுலகத்துக்கே சிறந்த விருந்தினர்களாக இருப்பாங்க. குறள் ஏழு. விருந்து ஓம்புதல் அப்படிங்கிறது ஒரு வேள்வி மாதிரி, தவம் மாதிரி. அதனுடைய பயன் இவ்வளவுதான் அப்படின்னு நாம் சொல்ல முடியாது. அது வந்திருக்கிற விருந்தினர்களுடைய தகுதியை பொறுத்தது. குறள் எட்டு. எவ்வளவு செல்வம் இருந்தாலும் வீட்டுக்கு வந்திருக்கிற விருந்தினர்களை முகமலர்ந்து வரவேற்க தெரியாதவங்க ஒரு நாள் செல்வம் எல்லாம் இழந்து நமக்கு துணையா யாருமே இல்லையே அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நிலையை அடைவார்கள். குறள் ஒன்பது. நீ எப்படிப்பட்ட செல்வந்தராய் இருந்தாலும் விருந்தினர்களை வரவேற்று உபசரிக்க தெரியாத அறிவில்லாதவனா இருந்தேன்னா உன்னை ஏழை அப்படின்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. செல்வந்தருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை கொடுக்க மாட்டார்கள். குறள் பத்து. அனிச்சம் பூ இருக்கே, முகர்ந்து பார்த்தாலே வாடி போயிடும். அது மாதிரி விருந்தினர்களும் நம்ம லேசாக முகத்தை அப்படியே சுழிச்சாலே அவங்க முகம் வாடி போயிடுவாங்க. விருந்து ஓம்புதல் அப்படிங்கிறதுக்கு மிகவும் சிறப்பான இடத்தை திருவள்ளுவர் கொடுத்திருக்கார். இந்த உலகத்தில் விருந்து ஓம்பி கெட்டு போனவங்க இல்லை. அதனால் நாமளும் நாம் சம்பாதிக்கிறதுல கொஞ்சத்தையாவது வீட்டுக்கு வர்ற விருந்தினர்களுக்கு நல்லபடியாக உபசரித்து போற்றுவதில் செலவழிப்போம். விருந்து ஓம்புவோம். நன்றி.